ஹரே கிருஷ்ணா. பாவங்களும் அதற்கான தண்டனைகளும் பாகம் 6 பதம் 34. இப்பிறப்பில் பிற உயிர்வாளிகளை பாழுங்கிணறு, தானிய கிடங்கு, மலை குகையினுள் வைப்பவர்கள் தாங்கள் இறந்த பிறகு அவட நிரோதனம் என்னும் நரகத்தில் இடப்படுகின்றனர். அங்கே இவர்களும் நச்சுக்காற்றும் நெருப்பு புகையும் உள்ள பாழுங்கிணற்றினுள் வைக்கப்பட்டு அதனால் பெரும் துன்பம் அடைகின்றனர். பதம் 35. விருந்தினர்களையும் தன்னை சந்திக்க வருபவர்களையும் எரிந்து சாம்பலாக போகுமாறு பார்க்குமோர் இல்லத்தவன் பார்யாவர்த்தனம் என்னும் நரகத்தில் போடப்பட்டு அங்கே கழுகுகள், கொக்குகள், காக்கைகள் போன்ற பறவைகளால் அவனும் அது போலவே பார்க்கப்பட்டு பின்னர் அப்பறவைகள் திடீரென்று பாய்ந்து வந்து அவனது விழிகளை மிகுந்த பலத்துடன் பிடுங்கி வெளியே எடுக்கின்றன. பதம் 36. இவ்வுலகில் அல்லது இப்பிறப்பில் மிகுந்த செல்வமுடையவன் நான் பெரிய பணக்காரன், எனக்கு இணை யார் என்று நினைக்கின்றான். அவனது பார்வை கோணலாகிறது. தனது செல்வத்தை எப்போதும் எவரேனும் கவர்ந்து விடுவார்களோ என்று அஞ்சுகிறான். உண்மையில் அவன் தன்னை விட உயர்ந்தவர்களை கூட சந்தேகப்படுகிறான். அவனது மனமும் முகமும் பணத்தை இழந்து விடுவோம் என்னும் நினைவில் வறண்டு போகிறது. எனவே அவன் எப்போதும் ஒரு கொடிய பேய் போன்று காட்சியளிக்கின்றான். எந்த வழியிலும் அவனால் உண்மை இன்பம் பெற முடியாமல் போகிறது. மேலும் கவலையிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதையும் அவன் அறியாதவனாகிறான். செல்வத்தை ஈட்டுவது, அதிகரிப்பது, பாதுகாப்பது போன்றவற்றிற்காக அவன் பாவம் செய்கின்ற காரணத்தினால் அவன் இறந்தவுடன் சூசீமுகம் என்னும் நரகத்தில் போடப்படுகின்றான். அங்கே அவன் யமராஜனின் தூதர்களால் உடலெங்கும் துணி நெய்வதற்காக நெசவாளர்கள் நெசவு செய்வது போல் நூலினால் நெய்யப்பட்டு துன்பத்திற்காளாகிறான். பதம் 37. அன்பிற்குரிய பரீட்சித்து மன்னனே, யமராஜனின் ஆட்சியில் நூற்றுக்கணக்கான நரக லோகங்கள் இருக்கின்றன. நான் குறிப்பிட்டிருக்கும் பாவிகள் அல்லது நான் குறிப்பிடாத பாவிகள் அனைவரும் அவர்கள் செய்த பாவங்களின் தன்மைகளுக்கேற்ப பல்வேறு நரகங்களை கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டும். புண்ணியம் செய்தவர்கள் தேவலோகம் என்னும் பெயருடைய மேலுலகங்களை அடைகின்றனர். இருந்தும் புண்ணியவாளர்கள் மற்றும் பாவிகள் இருசாரமும் தாங்கள் பாவ புண்ணியத்தின் பலன்கள் தீர்ந்தவுடன் மீண்டும் இப்பூமிக்கே திரும்பி வருகின்றனர். பதம் 38. ஆரம்பத்தில் ஸ்ரீமத் பாகவதம் 2 மற்றும் 3வது காண்டங்கள் எவ்வாறு ஒருவன் விடுதலை பாதையில் முன்னேற முடியும் என்பதை விளக்கியிருக்கின்றேன்.
புராணங்களில் ஒரு முட்டையினை போன்று இருக்கும் பிரபஞ்ச தோற்றமானது 14 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது என்று விளக்கப்படுகின்றது. இப்பெரிய வடிவமானது பகவானது சக்தி மற்றும் அவரது குணங்களால் உண்டாக்கப்பட்ட அவரது புற உடலாக கருதப்படுகின்றது. பொதுவாக இது விராட் ரூபம் என்று அழைக்கப்படுகின்றது. பகவானின் புற வடிவத்தினை பற்றி ஒருவன் மிகுந்த நம்பிக்கையுடன் பாகவத தர்மத்தினை அல்லது கிருஷ்ண உணர்வினை பரப்புவதற்காக படித்தாலும் கேட்டாலும் பிறருக்கு எடுத்து கூறினாலும் ஆன்மீக உணர்வில் கிருஷ்ண உணர்வில் அவன் கொண்ட நம்பிக்கையும் பக்தியும் படிப்படியாக வளர்ச்சி அடைகின்றது. இவ்வுணர்வினை வளர்ப்பது கடினமாக இருந்த போதிலும் இம்முறையினாலேயே ஒருவர் தன்னை தூய்மை செய்து கொள்ள முடியும் மற்றும் பரம்பொருள் பற்றிய உணர்விற்கு படிப்படியாக வரவும் முடியும். பதம் 39. பந்தப்பட்ட வாழ்க்கை பாதையில் பற்றின்றி விடுதலையில் பற்றுக்கொண்டு விடுதலை பாதையினை மேற்கொண்டவன் யதி அல்லது பக்தன் என்று அழைக்கப்படுகின்றான். இப்படிப்பட்டவன் முதலில் பகவானின் பிரபஞ்ச வடிவமான விராட் ரூபத்தினை பற்றி சிந்திப்பதன் மூலம் முதலில் தனது மனதினை கட்டுப்படுத்த வேண்டும். பின்னர் படிப்படியாக பகவான் கிருஷ்ணரின் ஆன்மீக வடிவத்தினை சச்சிதானந்த விக்கிரகம் நினைத்தல் வேண்டும். இவ்விரு வடிவங்களை பற்றியும் முதலில் நன்கு கேட்டு அறிந்த பின்பே இவ்வாறு சிந்தித்தல் வேண்டும். இதன் மூலம் ஒருவனது மனம் சமாதியில் நிலை பெறுகிறது. பக்தி தொண்டினால் மட்டுமே பக்தர்களின் இலக்கண பகவானின் ஆன்மீக வடிவத்தினை ஒருவனால் உணர முடியும். இதனால் அவன் வாழ்க்கை வெற்றி பெறுகின்றது. பதம் 40. அன்புக்குரிய அரசனே, இப்போது நான் உனக்கு இப்பூமி, பிற உலகங்கள், அவற்றில் உள்ள நிலப்பகுதிகள், வருஷங்கள், நதிகள், மலைகள் போன்றவற்றை விளக்கியிருக்கின்றேன். மேலும் வானம், சமுத்திரம், பாதாள லோகங்கள், நரக லோகங்கள், நட்சத்திர மண்டலங்கள் பற்றியும் கூட விளக்கியிருக்கின்றேன். இவையெல்லாம் சேர்ந்தே பகவானின் மிகப்பெரிய பௌதீக வடிவம் என்னும் விராட் ரூபத்தினை உண்டாக்குகின்றன. அதன் மீதே எல்லா உயிர்வாளிகளும் இருக்கின்றன. இவ்வாறு நான் உனக்கு பகவானது புற உடலின் அற்புத வடிவினை பற்றி விளக்கியிருக்கின்றேன். இந்நூலில் உள்ள விடயங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படும் விடயங்களின் ஒரு சிறு துணிக்கையே. உலகின் தோற்றம், படைப்பு ஆகிய முக்கிய விடயங்களை பற்றிய விளக்கங்களும் அங்கே கிடைக்கின்றன. பகவத்கீதை உண்மையுருவில் புருஷோத்தம யோகம் அத்தியாயம் 15, மொழிபெயர்ப்பு பதம் 8. காற்று வாசனையை சுமந்து செல்வது போலவே ஒரு உடலில் நின்றும் மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை இந்த ஜட உலகில் உயிர்வாளி சுமந்து செல்கின்றான். பொருளுரை: உயிர்வாளி இங்கே ஈஸ்வர, தனது சுய உடலின் எஜமானன் என்று கூறப்படுகின்றான். அவன் விரும்பினால் உயர்தரத்திற்கோ அல்லது தாழ்ந்த தரத்திற்கோ தனது உடலை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த சிறிதளவு சுதந்திரம் இருக்கின்றது. அவனது உடலில் மாற்றம் அவனை பொறுத்தே இருக்கின்றது. மரணத்தின் சமயத்தில் அவன் கொண்டிருக்கும் உணர்வு அவனை அடுத்த உடலிற்கு கொண்டு செல்கின்றது. அவன் தனது உணர்வை ஒரு பூனை அல்லது நாயுடையதை போன்றதை ஆக்கி கொண்டிருந்தானேயானால் ஒரு பூனை அல்லது நாயின் உடலுக்கு அவன் செல்வது நிச்சயமே.
அதே சமயம் தெய்வீக குணங்கள் மீது தனது உணர்வை அவன் நிறுத்தி இருந்தால் ஒரு தேவதையின் உருவுக்கு அவன் மாறுவான். கிருஷ்ண உணர்வில் அவன் இருந்தாலோ ஆன்மீக உலகில் கிருஷ்ண உலகத்திற்கு மாற்றம் பெற்று கிருஷ்ணருடன் உறவு கொள்வான். உடல் அழிவதோடு எல்லாம் முடிந்து விடுகின்றன என்பது பொய்யான கருத்து. தனி ஆத்மா உடலினின்றும் உடல் பிறவி எடுத்துக் கொண்டும் இருக்கின்றான். அவனுடைய தற்போதைய உடலும் செயல்களும் அடுத்த உடலுக்கான அடித்தளம் ஆகின்றது. கர்மத்திற்கேற்ப ஒருவன் வித்தியாசமான உடலை பெறுகின்றான். நாளடைவில் இந்த உடலை விட்டு அவன் வெளியேறவும் வேண்டும். இங்கே மறு உடலுக்கான உணர்வை கொண்டு செல்கின்றன. நுண் சூட்சும உடல் அடுத்த பிறவியில் மற்றொரு உடலை விருத்தி செய்கின்றது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு ஒரு உடலினின்று மறு உடலுக்கு மாறுவதும் உடலில் இருக்கும் பொழுது சிரமப்படுவதும் கர்ஷதி அல்லது வாழ்க்கை போராட்டம் என்று அழைக்கப்படும். மொழிபெயர்ப்பு பதம் 9. உயிர்வாளி இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெற்று மனதை சுற்றி அமைத்து ஒரு குறிப்பிட்ட விதமான காது, மூக்கு, நாக்கு மற்றும் தொடுப்புலன் இவற்றை அடைகின்றான். ஒரு குறிப்பிட்ட புலன் விஷய குழுவை அவன் இவ்வாறு அனுபவிக்கின்றான். பொருளுரை: வேறு விதமாக கூறினால் ஜீவாத்மா தனது உணர்வில் நாய்கள், பூனைகள் இவற்றின் இயல்புகளை கலந்திருந்தால் தனது அடுத்த பிறவியில் அவன் ஒரு நாய் அல்லது பூனையின் உடலை அடைந்து அனுபவிக்கின்றான். நீரை போன்று உணர்வு அதன் மூல நிலையில் தூய்மையானதே ஆகும். ஆனால் நீரை ஒரு குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால் அது மாறுகின்றது. அதுபோலவே உணர்வு தூய்மையானது. ஏனெனில் ஆத்மா தூய்மையானது அல்லவா? ஜட குணங்களின் தொடர்புகளுக்கேற்ப உணர்வு மாற்றமடைகின்றது. உண்மை உணர்வு கிருஷ்ண உணர்வே. எனவே ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறும் பொழுது அவன் தனது தூய வாழ்வில் இருக்கின்றான். ஆனால் அவனது உணர்வு ஏதேனும் ஒரு விதமான ஜட இயல்பால் கலப்படம் செய்யப்படும் பொழுது அதற்கேற்ற ஒரு உடலை தனது மறுவாழ்வில் அவன் அடைகின்றான். மீண்டும் மனித உடலையே அவன் அடைவான் என்பது ஒன்றும் நிச்சயமல்ல. நாய், பூனை, பன்றி, தேவதை அல்லது பிற பல உடல்களில் ஏதேனும் ஒன்றை அவன் பெறலாம். ஏனெனில் 84 லட்சம் இனங்கள் இருக்கின்றன. அட்டைப்பட விளக்கங்கள். யமலோகத்தில் ஆயிரக்கணக்கான நரகலோகங்கள் உள்ளன. பாவம் செய்தவர்கள் இந்த லோகங்களில் புகுந்து பாவத்துக்கு தக்கபடி துன்புற வேண்டும். மது அருந்தும் பிராமணன் அயஹ்பானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு யமதூதர்கள் உருக்கிய இரும்பை பருகச் செய்கின்றனர். பிறர் மனைவியுடன் உடலுறவு கொள்பவன் இறந்த பிறகு பழுக்க காய்ச்சிய ஒரு பெண்ணுருவை கட்டி தழுவ வேண்டும். திருடர்கள் சந்தம்ச நரகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு பழுக்க காய்ச்சிய குறடுகளால் அவர்களுடைய தோல் கிழித்தெடுக்கப்படுகின்றது. விலங்குகளை உயிரோடு சமைப்பவர்கள் கும்பிபாகம் என்ற நரகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு யமதூதர்களால் கொதிக்கும் எண்ணெயில் இடப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் இந்த புத்தகம் முடிந்துவிட்டது. அடுத்த பதிவில் வேறொரு புத்தகத்தை வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.